வணக்கம். உலகத்துல எத்தனையோ பெரிய பெரிய நாகரீகங்கள் வந்திருக்கு, காலப்போக்குல மறைஞ்சும் போயிருக்கு. ஆனா ஒரு மொழி மட்டும் ஆயிரக்கணக்கான வருஷங்களா அறுந்து போகாத ஒரு நூல் மாதிரி இன்னைக்கும் உயிரோட இருக்கு. வாங்க, அந்த அறுபடாத நூலோட அதிசய கதையை தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
இது புரிஞ்சுக்க ரெண்டு செம்மொழிகளை ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒரு பக்கம் லத்தீன், ஒரு காலத்துல ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தோட மொழியா இருந்தது. ஆனா இன்னைக்கு அது பெரும்பாலும் சில சடங்குகளுக்கு மட்டும்தான் பயன்படுது. இன்னொரு பக்கம் தமிழ், இன்னிக்கும் 8 கோடிக்கும் அதிகமான மக்கள் பேசி எழுதி வாழ்ந்துட்டு வர்ற ஒரு உயிருள்ள மொழி.
அப்போ இங்கதான் ஒரு பெரிய கேள்வி வருது. மத்த மொழிகள் எல்லாம் காலத்துல கரைஞ்சு போனப்போ தமிழ் மட்டும் எப்படி இன்னைக்கும் இவ்ளோ வலுவா நிக்குது? அதோட ரகசியம் என்னவா இருக்கும்? வாங்க, அந்த மர்மத்துக்கான விடைய ஒன்னா சேர்ந்து தேடலாம். அந்த ரகசியத்தை புரிஞ்சுக்க நாம முதல்ல அந்த மொழிய பேசின மக்களுக்கும் அவங்க வாழ்ந்த நிலத்துக்கும் இருந்த ஒரு ஆழமான உறவை பத்தி தெரிஞ்சுக்கணும். இதுதான் எல்லாத்துக்கும் அடித்தளம்.
சங்க காலத்துல திணைன்னு ஒரு அற்புதமான கோட்பாடு இருந்துச்சு. இது வெறும் நிலத்தை பிரிக்கிற ஒரு வரைபடம் கிடையாது. இது நிலத்தையும் அங்க வாழ்ற மக்களையும் அவங்க மனசுல வர்ற உணர்ச்சிகளையும் ஒன்னா கோர்க்கிற ஒரு வாழ்க்கை முறை. இந்த திணை கோட்பாடு உலகத்தை 5 விதமான நிலப்பரப்புகளா பிரிச்சு ஒவ்வொன்னுக்கும் ஒரு தனிப்பட்ட உணர்ச்சியை கொடுக்குது.
நம்மளோட முதல் பயணம் குறிஞ்சி நிலத்துக்கு, அதாவது மலையும் மலை சார்ந்த இடமும். இங்க வேட்டையாடுறவங்களும் தேன் சேகரிக்கிறவங்களும் வாழ்ந்தாங்க. இந்த நிலத்தோட மைய உணர்ச்சி என்ன தெரியுமா? காதலர்களோட முதல் சந்திப்பு, அந்த கூடல். மலையோட அந்த பிரம்மாண்டத்துக்கும் காதலோட அந்த முதல் சந்திப்புக்கும் என்ன ஒரு பொருத்தம் பாருங்க. அந்த மலையிலிருந்து இறங்கி வந்தா முல்லை நிலம், காடும் காடு சார்ந்த இடமும். இங்க கால்நடைகளை மேய்க்கிறவங்க தான் அதிகம். இதோட உணர்ச்சி பொறுமையா காத்திருத்தல். தலைவன் திரும்பி வர்றதுக்காக தலைவி காட்டுப்பூக்களோட காத்திருக்கிறது மாதிரி. அடுத்து நாம போறது மருத நிலத்துக்கு. வயலும் வயல் சார்ந்த செழிப்பான ஒரு இடம். இங்க வாழ்ந்தவங்க விவசாயிகள். வாழ்க்கை செழிப்பா இருந்தா சில சமயம் உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள், ஊடல் எல்லாம் வரும் இல்லையா? அதனால இந்த நிலத்தோட உணர்ச்சி ஊடல், அதாவது சின்ன சின்ன பிணக்குகள். இப்போ நம்மளோட பயணம் கடலை நோக்கி. நெய்தல் நிலம், கடலும் கடல் சார்ந்த இடமும். இங்க வாழ்ந்தவங்க மீனவர்கள். மீன் பிடிக்க கடலுக்கு போன கணவனுக்காக மனைவி கரையில காத்துட்டு இருக்கிறப்போ வர்ற அந்த ஏக்கமும் பிரிவு துயரமும் தான் இந்த நிலத்தோட உணர்ச்சி. கடைசியா பாலை, அதாவது வறண்டு போன நிலம். இது ஒரு நிரந்தரமான நிலப்பரப்பில்ல, குறிஞ்சியும் முல்லையும் காஞ்சி போனா உருவாகிறது. பொருள் தேடி போன தலைவனை பிரிஞ்சு வாடுற தலைவியோட துயரம், பிரிவோட கொடுமைய இது அப்பட்டமா காட்டுது.
அப்போ பாத்தீங்களா, இந்த 5 திணைகளும் வெறும் நிலப்பிரிவுகள் மட்டும் கிடையாது. இது ஒரு முழுமையான உலகப் பார்வை. ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒரு வாழ்க்கை முறை, ஒரு கடவுள், ஒரு தனிப்பட்ட உணர்ச்சி இருக்கு. இதுதான் தமிழர்களுக்கும் இயற்கைக்கும் இருந்த அந்த ஆழமான பிரிக்க முடியாத பிணைப்பை நமக்கு காட்டுது. சரி, இவ்ளோ ஆழமான ஒரு உலகப் பார்வைய ஆயிரக்கணக்கான வருஷங்களா பத்திரமா சுமந்துட்டு வர்ற ஒரு கருவி இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம தமிழ் மொழி. வாங்க, அந்த மொழியோட கதையை இப்போ கொஞ்சம் பார்க்கலாம். தமிழோட வரலாறு ரொம்ப ரொம்ப பெருசு. கிட்டத்தட்ட கிமு 500கள்ல சங்க இலக்கியங்கள் மூலமா பழைய தமிழ் வடிவம் நமக்கு கிடைக்குது. அப்புறம் கிபி 700கள்ல பக்தி இயக்கம் மூலமா தமிழ் மக்கள் மத்தியில இன்னும் ஆழமா பரவுது. இப்படியே வந்து கடைசியா 2004ல இந்திய அரசு தமிழ ஒரு செம்மொழியா அதிகாரப்பூர்வமா அங்கீகரிக்குது.
சங்க இலக்கியம்னு நாம சும்மா சொல்லிட முடியாது. கிட்டத்தட்ட 500 புலவர்கள் எழுதின 2300க்கும் அதிகமான கவிதைகளோட தொகுப்பு அது. இது பெரும்பாலும் மதம் சாராம மனித வாழ்க்கையோட அன்பையும் வீரத்தையும் அறத்தையும் பேசுற ஒரு மிகப்பெரிய இலக்கிய கருவூலம்.
இப்போ நாம ஆரம்பத்துல கேட்ட அந்த முக்கியமான கேள்விக்கு வரோம். தமிழ் எப்படி இவ்ளோ காலம் உயிர் போட இருக்குங்கிறதுக்கான ஆதாரம் என்ன? அந்த அறுபடாத நூலை நாம இப்போ கையில எடுத்து பார்க்க போறோம். முதல்ல செம்மொழினா என்னன்னு சிம்பிளா பாத்திரலாம். பழமை, தனித்தன்மை, தொடர்ச்சின்னு சில கடுமையான தகுதிகளை பூர்த்தி செய்யற மொழிகளுக்கு கொடுக்கப்படுற ஒரு அதிகாரப்பூர்வமான அங்கீகாரம் தான் இது.
ஒரு மொழிய செம்மொழின்னு சொல்ல 3 முக்கியமான தகுதிகள் வேணும். ஒன்னு, பழமை. குறைஞ்சது 1500 வருஷ பழமையான இலக்கிய வரலாறு இருக்கணும். ரெண்டாவது, தனித்தன்மை. அதோட இலக்கிய மரபு வேறொரு மொழியிலிருந்து கடன் வாங்கினதா இருக்கக்கூடாது. மூணாவது, தொடர்ச்சி. இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அந்த மொழியோட பழைய வடிவத்துக்கும் இப்போதைய வடிவத்துக்கும் ஒரு அறுபடாத தொடர்பு இருக்கணும்.
இந்த தொடர்ச்சியோட சக்தியை ஒரு சின்ன உதாரணத்தோட சொன்னா உங்களுக்கு அப்படியே புரியும். யோசிச்சு பாருங்க, இப்போ இருக்கிற ஒரு ஆங்கிலம் பேசுறவரால பழைய ஆங்கிலத்துல எழுதப்பட்ட பியோஃபுல்ஃப்ங்கிற காப்பியத்தை எந்த ஒரு சிறப்பு பயிற்சியும் இல்லாம படிக்கவே முடியாது. ஆனா இன்னைக்கு இருக்கிற ஒரு தமிழனால கொஞ்சம் முயற்சி பண்ணா 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட திருக்குறளை படிச்சு புரிஞ்சுக்க முடியும். இதுதான் அந்த அறுபடாத தொடர்ச்சி. வாவ்!
இது எப்படி சாத்தியம்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு காரணம், தமிழ் அதோட அடிப்படை இலக்கண அமைப்பை இழக்காமலே காலத்துக்கேத்த மாதிரி வளர்ந்திருக்கு. அதோட முக்கிய இலக்கணமும் சரி, சொற்களும் சரி, அதோட திராவிட வேர்களை விட்டு விலகவே இல்ல. தொல்காப்பியம் மாதிரி பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதின இலக்கண நூல்கள் இன்னைக்கும் தமிழுக்கு பொருத்தமா இருக்கிறது இதனாலதான்.
சரி, இதெல்லாம் பழங்கதை. இதனால இன்னைக்கு என்னாச்சு? இவ்ளோ பழமையான வேர்களை வச்சுக்கிட்டு இந்த மொழி எப்படி ஒரு உலகளாவிய எதிர்காலத்தை சந்திக்குதுன்னு இப்ப பாக்கலாம்.
8 கோடி. இது வெறும் ஒரு நம்பர் இல்ல. ஒரு செம்மொழி நாகரிகம் இன்னிக்கும் உலகெங்கும் உயிர்ப்போட இருக்குங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய சாட்சி இது.
அதனால நாம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். தமிழ் வெறும் பழைய மொழி மட்டும் கிடையாது. அது தொன்மையானது, தனித்துவமானது, இன்னும் உயிர்ப்புடன் வாழ்ந்துகிட்டு இருக்கிறது.
இது ரொம்ப அழகா ஒரு மேற்கோள் சொல்லும். தமிழர்களோட கதை கடந்த காலத்தோட மிச்சம் இல்ல, அது ஒரு தொடர்ச்சியான கதை. அதோட செம்மொழிதான் அதோட தொன்மையான வேர்களையும் உலகளாவிய டிஜிட்டல் எதிர்காலத்தையும் இணைக்கிற ஒரு நூல்.
பழங்கால சங்க இலக்கியத்திலிருந்து இன்னைக்கு நாம வாழ டிஜிட்டல் உலகம் வரைக்கும் அந்த நூலே இன்னும் அறுபடாம தொடர்ந்துகிட்டே இருக்கு.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். ஒவ்வொரு மொழியும் நம்மள நம்மளோட கடந்த காலத்தோட இணைக்கிற ஒரு நூல்னா, உங்களுக்கும் உங்க கடந்த காலத்துக்கும் இடையிலான அந்த மொழி நூல் அது எவ்வளவு உறுதியா இருக்கு? இன்னைக்கு அதை யோசிச்சு பாத்திருக்கீங்களா?